அல்லாஹ்வுடைய கிருபையினால் கடந்த 2 மாதங்களாக அல்லாஹ் பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷாபான், யா அல்லாஹ் ரஜபிலும் ஷாபானிலும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, வ பல்லிக்னா ரமலான், ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக என்று துஆ கேட்டவர்களாக இருந்தோம். அல்லாஹ் பரக்கத்தான ரஜபையும் ஷாபானையும் நிறைவு செய்துவிட்டு புனிதமிக்க கண்ணியமிக்க மகத்துவமிக்க ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்திருக்கின்றான். வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முழுமையாக அவனுக்கு பொருத்தமான முறையிலே இந்த ரமலான் மாதத்தை நாம் கழிப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய தினம் சூரத்துல் ஃபாத்திஹா முதலாவது அத்தியாயமும் சூரத்துல் பக்ராவுடைய ஒரு பகுதியும் ஓதப்பட்டது. வழக்கமாக நீங்கள் இன்னைக்கு இமாம் முதல் ரக்காயத்தில் பிஸ்மில்லாஹு ரஹ்மானு ரஹீம் என்ற அந்த வார்த்தையை சப்தமாக சொல்லி அல்ஹம்து சூராவை ஆரம்பித்து ஓதுனதை நம்ம கேட்டிருப்போம். இதனால் வரைக்கும் அமைதியாக சொல்லக்கூடிய அந்த பிஸ்மில்லா முதல் ரக்காயத், அதாவது தராவியுடைய முதல் ரக்காயத்தில் சப்தமிட்டு ஓதி தொடர்ந்து அல்ஹம்து சூரா ஓதப்பட்டது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த பிஸ்மில்லாஹு ரஹ்மானு ரஹீம் என்ற அதுவும் குர்ஆனில் உள்ள ஒரு ஆயத்து. முதல் அத்தியாயமாகிய சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய முதல் வசனம் அந்த பிஸ்மில்லாஹு ரஹ்மான் ரஹீம் என்பது அந்த ஃபாத்திஹாவுக்கு மேற்படி உள்ள அந்த பிஸ்மில்லாஹு ரஹ்மான் ரஹீம் என்பதும் குர்ஆனுடைய ஒரு வசனம். அதுக்கு அடுத்தபடியாக 7 வசனங்கள் கொண்ட சூரத்துல் ஃபாத்திஹா குர்ஆனுடைய முதல் அத்தியாயம் ஓதப்பட்டது. இதனுடைய சிறப்புகள் அல்லாஹு தாலா ஒரு சூறாவை பற்றி குர்ஆனிலே சொல்கிறான் அப்படின்னா இந்த சூரத்துல் ஃபாத்திஹா பற்றி தான். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுவான், நபியே உங்களுக்கு சபஅ மசானி, திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய 7 வசனங்களை உங்களுக்கு ஒரு வெகுமதியாக நாம் அளித்திருக்கின்றோம் அப்படின்னு சூரத்துல் ஃபாத்திஹா பற்றி குர்ஆனில் அல்லாஹ் சிறப்பித்து கூறுவான். அதுவும் குர்ஆன் தான். அந்த குர்ஆனிலே இந்த ஆயத்து, இந்த சூறாவை பற்றி வெகுமதியாக அளிக்கப்பட்டது என்ற சிறப்பை அல்லாஹ் சொல்கிறான். அடுத்து அதிகப்படியான செய்திகள் இந்த 7 வசனங்கள் அடங்கியிருக்கு. மிக நீண்ட வழக்கங்கள் கொடுக்கலாம், ஹதீஸுகளே அதிகமாக வந்திருக்கு. முதலாக ஒரு அடியான் தொழுகைக்காக நின்று தக்பீர் கட்டி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு சொல்லிட்டார்னா, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹ்வுடைய பார்வை இந்த அடியான் பக்கம் திரும்பி விடுகிறது. ஹமீதனி அப்தி, என்னுடைய அப்து என்னை புகழ்ந்து விட்டான், ஹமிதனி அப்தி, என்னுடைய அடிமை என்னை புகழ்ந்து விட்டான் அப்படின்னு அல்லாஹ் அதுக்கு பதில் சொல்கிறான். ஒவ்வொரு வசனங்களுக்கும் அல்லாஹ்வுடைய பதில் இருக்கு. இதை இரண்டு பகுதியாக பிரிக்கின்றார்கள். முதல் பகுதி அது அல்லாஹ்வை புகழ்றது, அடுத்து அடியாருக்குள்ளது. அந்த இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம்னு ஆரம்பிக்கிறோம்ல, அது அடியார்களுக்குள்ளது. அல்லாஹ் நமக்கு இந்த ஒரு துவாவை சூரத்துல் ஃபாத்தியாவில் குர்ஆன் வசனமாக அற்புதமான ஒரு துவாவை வாழ்நாள் முழுவதும் நமக்கு பயின்ற ஒரு துவாவை அல்லாஹ் அதிலே கற்றுக் கொடுக்கின்றார். ஒரு நாளைக்கு நம்ம தொழுகிறோம், ஒவ்வொருவரும் இந்த சூரத்துல் ஃபாத்தியா மனனம் இல்லாதவர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு சின்ன பிள்ளையிலிருந்து பெரியாள்கள் வரையும் அதை அவங்களுக்கு இயற்கையாகவே அல்லாஹ் அந்த மனநத்தை கொடுத்துருக்கிறான். நம்ம யாரும் உட்கார்ந்து அலும்பு சூறா மனப்பாடம் பண்ணலை, அதை இயற்கையாகவே நம்முடைய மனதில் பதிந்த ஒரு சூறா. எந்த நிலையிலும் எப்போ அடித்து கேட்டாலும் தூக்கத்தில் உடனே கடகடன்னு என்ன செஞ்சிருவோம், ஓதிடுவோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட அந்த சூறாவுடைய பிந்திய பகுதி ஒரு அற்புதமான துவா. என்ன அல்லாஹ் சொல்லித்தர்றான்? இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியினை காட்டு. எப்போ ஒரு நாளைக்கு சுன்னத்துகள் ஃபர்லிலே 17 எல்லாம் சேர்த்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 40க்கு மேற்பட்ட தடவை அல்லாஹ்விடத்தில் நம்ம அந்த துவாவை கேட்குறோம். யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை காட்டு. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், எவர்களுக்கு நீ நேர்வழி காட்டியதன் காரணமாக உன்னுடைய அருளை பெற்றார்களோ, நியாமத்தை பெற்றார்களோ, அப்படிப்பட்டவர்களின் வழியை காட்டு. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இது நாள் வரைக்கும் யார் நல்லபடியாக உன்னுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து நேரான வழியை பெற்று உன்னுடைய அந்த அன்பை பெற்றார்களோ அப்படிப்பட்டவருடைய வழியை எங்களுக்கு காட்டு, நேரான வழியினை காட்டு. கைரில் மக்தூபி அலைஹிம், மிக முக்கியமான செய்தி இதில் அல்லாஹ் சொல்கிறான். உன்னால் உனக்கு மாறு செய்து உன்னுடைய இறை தூதர்களை கொலை செய்து உனக்கு எதிராக போர் பிரகடனம் செய்த அந்த யூதர்களுடைய வழியை எங்களுக்கு காட்டாதே. இதில் மக்லூப் அப்படின்னு சொன்னால் கோபம் கொள்ளப்பட்டவர்கள். 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் இறங்கிய இந்த வசனம், அதுக்கு முன்னால் இருந்தே யூதர்களுடைய அந்த கொடூரமான செயல்களின் காரணமாக அல்லாஹ்வினால் கோபம் கொள்ளப்பட்டவர்கள் என்று இந்த வசனம் பறைசாற்றுகிறது. இன்றளவிலும் ஈவு இரக்கமற்ற கொடுங்கோல் தன்மையும் சிந்தனையும் உள்ள, பிறப்பால் நான் தான் உயர்ந்தவன் என்ற ஆணவமும் அதிகாரமும் உள்ள அந்த இனத்தின் காரணமாக இன்றைய பலஸ்தீன காசா மக்கள் எவ்வளவு கொடூரமாக அழிக்கப்பட்டார்கள் என்றதை நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்றளவிலும் அந்த ஈவு இரக்கமே இல்லாத கொடுங்கோலர்கள் அவர்கள் எல்லா விஷயங்களையும். அதனால் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது மக்தூப், கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள் தான் அவர்கள். ஏன்னா அவங்களும் இறைவன் இருக்கிறான், அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு தௌராத்து இருக்குன்னு சொல்கிறாங்க, அவர்களும் சில வணக்கங்கள் செய்கிறாங்க. அவர்களுக்கும் பைத்துல் முகத்தஸ் ஒரு பகுதியில் ஒரு சுவர் இருக்குது, அது அறச்சுவர், அந்த சுவருக்கு பத்தியிலேருந்து முட்டி முட்டி அழுவாங்க. அவங்களும் வேதத்தை அப்படி ஆடி ஆடி ஓதுவாங்க. இது அவர்களுக்கு எங்களுடைய இறைவன் எங்களை வந்து பிள்ளைகள் மாதிரி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் மார்க்கம் நேரான மார்க்கத்தில் இருப்பாங்க இல்லை, அவர்கள் அல்லாஹ்வுடைய கோபத்துக்குள்ளானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மார்க்கத்தை அப்படிப்பட்டவர்களுடைய வழியை எங்களுக்கு காட்டி விடாதே. வலவாலீன், இன்னும் வழிகட்டு போனார்களே இந்த நசராக்கள் கிறிஸ்தவர்கள். எப்படி மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அவர்களையும் கடவுளாக்கி ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ்வுடைய மகன் என்று சொல்லி துரியோதர கொள்கை மூன்று இறைவன்கள் என்ற அந்த செய்தியை பறைசாற்றி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அந்த கொள்கை இருக்கிறது. அந்த இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த துரியோதர கொள்கை என்பது அவங்கள 7-8 வகைகள் இருக்காங்க. இப்படி இறைவனுக்கு இணை வைத்து வழிகட்டு போன கிறிஸ்தவருடைய வழியையும் நசராக்களுடைய வழியையும் எங்களுக்கு காட்டாதே, உண்மையான மூமின்கள் அவர்களுடைய வழியை எங்களுக்கு காட்டு அப்படின்ட்டு அந்த துவாவை இமாம் சப்தமிட்டு ஓதும்போது சொல்லுவார். நம்ம எல்லாரும் ஆமீன் சொல்லுவோம். இப்போ துவா ஓதும்போது ஆமீன் சொல்கிறோம்ல பொதுவாக. என்ன ஆமீன்னா என்ன அர்த்தம்? யாரெல்லாம் அதை நான் ஈமான் ஆமீன். அதில் ஈமான்னா என்ன? ஆமன்து ஈமான் அப்படின்னா அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், உறுதி கொள்கிறேன், ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அதே போல் ஆமீன் என்றால் யாரெல்லாம் அந்த இமாம் சொன்ன அதே செய்திக்கு நானும் அதே துவாவுக்கு நானும் அதை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நம்ம ஓதுனாலும் ஓதி முடிச்சு விட்டு ஆமீன் அப்படிங்கிற செய்தியை நம்ம சொல்லுவோம். சில இடங்கள்ல சப்தமாக சொல்லுவார்கள், சில நம்ம வந்து கொஞ்சம் அமைதியாக சொல்லிக்கிறோம். அவ்வளோ விஷயம். அல்ஹம்துலில்லாஹ், அற்புதமான இந்த சூரா ஓதி பார்ப்பதற்கு மிக சிறந்த ஒரு சூரா. இப்போ எல்லாரும் ஓதி ஏதாச்சும் ஒரு செய்தி, ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை அப்படின்னா இமாமோ பிலாலோ தேடி போகணும்னு அவசியம் இல்லை. அல்ஹம்து சூறாவை அழகாக ஓதி பார்த்துட்டாலே போதும். அவங்கவுங்க தனக்குத்தானே ஓதி பார்த்துக்கலாம், அல்லது பிள்ளைகளுக்கு ஓதி பார்த்துக்கலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு அந்த பிரச்சனைகள் அது என்னென்னா அந்த உடல் நிலை மற்றும் மன பாதிப்பு ஏற்படும் பொழுது தாராளமாக ஓதி பார்த்துக்கலாம். ஒரு அற்புதமான சம்பவத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒரு படைப்பிரிவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க திரும்பி வந்து மதீனாவுக்கு முன்னாடி இரவு தங்குறாங்க. அந்த சூழலில் இரவு நேரத்தில் நடுநிசி நேரத்தில் ஒரு சிறுமி ஓடி வர்றாங்க. அந்த கூட்டத்தில் வந்தவொன்னு கேட்குறாங்க, உங்களை யாரும் ஓதி பார்ப்பவர்கள் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்களில் உள்ள அந்த தலைவர் தளபதி என்ன செய்கிறாங்க, என்ன விஷயம் அப்படின்னு எங்களுடைய காட்டு அரபிகள் எங்களுடைய தலைவருக்கு தேள் கொட்டிருச்சு, விஷ ஜந்து தீண்டிருச்சு, அதனால் ஓதி பார்க்கணும், மயக்கமாக கிடக்கிறாரு அப்படின்னு சொன்னோடனே அதில் உள்ள அந்த தளபதி எந்திரிச்சு போகிறாங்க. அந்த சிறுமிக்கு பின்னாடி போய் அல்ஹம்து சூரா ஓதி பார்க்குறாங்க. ஓதி பார்த்தோன்னா அவருக்கு குணமாயிருச்சு. எந்திரிச்சு உட்கார்ந்துடுறாரு. ரொம்ப சந்தோஷப்பட்டு சில பரிசு பொருள்களை கொடுக்குறாங்க. அதை கொண்டு வர்றார். வந்தோடனே இருக்கிற அந்த ஜமாத்தில் மற்றவர்களுக்கு பூரா ஒரு மசாயில் பிரச்சனை வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஓதி பார்த்துட்டு வாங்கி வந்த இது கூடுமா கூடாதா அப்படின்னு. சரி, நமக்குள்ள எந்த விதமான பஞ்சாயத்து வேணாம், நேராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இது சம்மந்தமாக கேட்டுக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிறாங்க, தகவலை சொல்கிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி உங்களுக்கு யார் இதை கற்றுக் கொடுத்ததுன்னு சொல்லும் பொழுது, நான் இதற்கு முன்னரும் இப்படி செஞ்சதில்லை, ஏதோ அந்த நேரத்தில் எனக்கு ஒரு எண்ணம் தோன்றியது, உடனே நான் அல்ஹம்து சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி பார்த்தேன், குணமாயிருச்சு அப்படின்னு சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய அந்த நிகழ்வை அதை ஏற்றுக்கொண்டார்கள். இதன் மூலமாக முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் ஓதி பார்க்கலாம், சூரத்துல் ஃபாத்தியாவோ குர்ஆனுடைய வசனங்களையோ அவர்கள் மீது ஓதி பார்க்கலாம் என்பதாக சட்டம் எடுக்கப்படுகிறது. இப்படி பல விதங்களிலும் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா நமக்கு அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட மிக அற்புதமான வெகுமதி. சுப்ஹானல்லாஹ்.